ஆதி பிரம்மம் சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் பொற்பாத திருவடிகளை கண்ணில் ஒற்றிக்கொண்டு அவரது அருமையான பக்த கோடிகளையும் வணங்கி தொடர்ந்து மூட்டை சுவாமி to பாம்பாட்டி சித்தர் என்ற தலைப்பில் 8வது பாட்டை இன்று தர இருக்கின்றேன். அதாவது நாம் முதலில் பாம்பாட்டி சித்தரை பற்றி பார்த்தோம். அதன் பிறகு அவரது பிரதம சீடரான ஓமலூர், அதாவது பத்தனம்திட்டா மாவட்டம் ஓமலூரில் ஜீவசமாதி அடைந்துள்ள 723 ஆண்டு காலம் வாழ்ந்த சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் என்பவரை பற்றி பார்த்தோம். அதன் பிறகு அவரது 5 சீடர்கள் என்று சொல்லக்கூடியவர்களில் ஒரு முக்கிய சீடரான எங்களது பாம்பாட்டி திருக்கோவிலுக்கு திருப்பணிக்கு தலைமை பீடமேற்ற சித்தராஜ சுவாமிகள் அவர்களை பற்றி பார்த்தோம். பிறகு இந்த 3 வடிவமும் ஒன்று கூடிய நிலையில் உள்ள நமது சத்குருநாதர் பழனி கணக்கன்பட்டி அந்த கோம்பைப்பட்டியில் பிறந்த காளிமுத்து என்ற அந்த திருவுடலில் புகுந்து பாம்பாட்டி சித்தராக இன்று வலம் வந்து கொண்டிருக்கும் மூட்டை சுவாமி அவர்களை பற்றி நாம் விரிவாகவே பார்த்து கொண்டு வந்தோம். ஏற்கனவே சுவாமி அவர்களை பற்றி நிறைய பார்த்திருக்கிறோம். ஆனால் அல்ல அல்ல குறையாது அமுதம் என்பது போல் சாமியை பற்றி சொல்ல சொல்ல வார்த்தைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்ட மூட்டை சுவாமி அவர்கள் முக்கியமாக தனது வாழ்நாளில் வருபவர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கொள்கை கொண்டிருந்தார். அதாவது யார் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை மணிக்கு வந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் அமரச் செய்து அவர்களோடு பேசி அவர்களது குறைகளை கேட்டு அந்த குறைகளை தீர்க்க வழியும் காட்டி பிறகு அவர்கள் பசியார அங்கு இருக்கும் ஒரு சில நபர்களை பார்த்து, அப்பா பேப்பர் யாருப்பா நிறைய வச்சிருக்கீங்க, காகிதம் வச்சிருக்கமே இங்க வா என்பார். காகிதம் என்றால் இந்திய ரூபாய் நோட்டு. அந்த காகிதத்தை அவர் கையால் கூட வாங்குவது இல்லை. அப்பா தலையை புல்லா எண்ணிக்கப்பா, எத்தனை தலை இருக்கோ அத்தனை தலைக்கு சாப்பாடு சேர்த்து ஒரு 10 சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லுவார். அவர் அந்த 10 சாப்பாடு சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லும்போது இருக்கவங்களை தவிர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களும் வந்துருவாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அன்னதானத்தை குறிக்கோளாக கண்டு நமது குருநாதர் அவர்கள் வருபவர்க்கெல்லாம் அன்னதானம் செய்வதையே மிக பெரும் கடமையாக செய்து வந்தார். அதனால் தான் இப்பொழுது சுவாமிகளின் திருச்சமாதியான அந்த கணக்கன்பட்டியிலே அதனை நிர்வகித்து வருகின்ற திரு மோகன் அவர்கள் மிக பிரமாதமான அந்த அன்னதான கைங்கரிய பணியை சுவாமி அவர்களின் கூற்றுப்படி மிக நன்றாக, மிக விமர்சையாக, சலிப்பேதும் இல்லாமல் கடின உழைப்போடு நிறைய வாலண்டியர்களோடு நன்றாகவே செய்து சுவாமிகள் அவர்களின் மனம் குளிரும்படி செய்து கொண்டே வருகிறார். அன்னாரின் திருப்பணிகளை இங்கு பாராட்ட விரும்புகிறோம். அதே போல்தான் சித்தராஜ சுவாமிகள் அவர்களும் சங்கரன் கோவிலிலே நாங்கள் பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதிக்கு திருப்பணி செய்து கொண்டிருந்த போது வருபவர்களையெல்லாம் யாராக இருந்தாலும் சரி, வேலை பார்ப்பவரோ வேலை பார்க்காதவரோ, திருப்பணி செய்பவரோ திருப்பணி செய்யாதவரோ, அனைவரையும் அவர் கேட்கும் முதல் கேள்வி, சாப்பிடப்பா, சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி வேலை பார்க்கலாம், அப்புறமாட்டி பேசிக்கிட்டு இருக்கலாம் பாரு. அதேபோல் சிவப்பிரபாகர தேவி பரமஹம்சரும் 1983இல் ஜீவ அடக்கம் ஆவதற்கு முன்பு அவரை தேடி வரும் அனைவருக்கும் அந்த ஜனார்த்தன நாயகர் வீட்டில் அன்னதானம் சாப்பிடச் சொல்லிவிட்டுத்தான் அனுப்புவாராம். ஆக இந்த மூன்று பேரும் ஒரே அமைப்பிலே அன்னதானம் சாப்பிடுவதையே குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். அதன்படியே பாம்பாட்டி சித்தரும் இருந்திருப்பார் போல் தெரிகிறது. இப்படிப்பட்ட அன்னதான கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கும் நமது சுவாமி அவர்கள் வருபவர்கள் குறைகளை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் கர்மாவின் நிலையையும் போக்கி மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். அவருடைய வியாதிகளை எல்லாம் போக்கிறார். திருவாசகத்தில் மணிவாசகர் ஒரு மணிவாசகத்தை சொல்லுகின்றார். பணிவார் பிணிதீர்த்து அருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே என்கிறார். அதாவது இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, பொய்ப்பற்றை ஒழிக்கின்ற மெய்ப்பொருளான சிவபெருமானே, வழிபடுபவர்களுடைய பிறவி பிணி அனைத்தையும் போக்கி பழமையான அடியார்களுக்கு திருவடிப்பேற்றை தந்தருள்வோனே. அப்பெருநிலைக்கு நான் தகுதியாகவில்லை என்றால் எனக்கு அது செய்தல் அரிதாயின் வன்மைமிக்க கெட்டி மூங்கிலைப் போல் உருக்கமற்ற என்னுடைய வினையை நாசமாக்கிய பின்னராவது உனது தன்மை மிகுந்த பாதங்களை தந்தருள வேண்டும் என்று மாணிக்க வாசகர் சிவபெருமானை வேண்டுவது போல் நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களை வேண்டும் பக்தர்களுக்கு அந்த பிறவி பிணியையும் கட்டாயம் நீக்கி அருளி பிறவா பேரின்ப பெருநிலையை தந்தருள்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள்தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள் உருகி தேடுவேன் தேடிச் சிவன்கரலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் வளர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் கான் அம்மானாய் என்கிறார். அதாவது அழகிய கொன்றை மாலையை தலையில் சூடிய சிவபெருமானது திருத்தோளை நான் சேர வேண்டும். அவனை கூடி தழுவி களித்து மயங்க வேண்டும். களிப்பு நீங்கி பிணங்க வேண்டும். நெஞ்சம் உருகி அந்த சிவனை தேட வேண்டும். அவனது திருவடியையே சிந்தனை செய்ய வேண்டும். வாட்டமுறுவேன் மீண்டும் வளர்ச்சியுற்று திருவடியை சிந்தனை செய்த காரணத்தால் மகிழ்வேன். தீயினை கையில் ஏந்தி திருநடம் புரிகின்ற தில்லை கூத்தரின் திருவடிகளை போற்றுவோமாக என்று கூறுகிறார். அதாவது அக்கினியை கையில் ஏந்தி அந்த திருநடனம் ருத்ர நடனம் ஆடுகிறாரா சிவபெருமான் எங்க தில்லையில. ஏன்னா அவரே அக்னி சொரூபம் தானே, பஞ்சபூதமும் அவர் தானே. அப்ப இந்த சிவன் தான் நம்ம குருநாதர்னு சொல்றோம். இவரே முதல் சித்தர் முதல் கடை சித்தர் வரை வந்தவர் என்கிறோம் நம்ம மூட்டசாமிய. அப்ப அவருக்கு இந்த திருவாசக பாடல் நன்றாகவே பொருந்தி வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த மூட்டை சுவாமி அவர்கள் கர்மாவினையை போக்கி வருபவருக்கு பெறப்பட்ட பேரின்பம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் யார் என்ன குறையோடு வந்து அவரை சந்திக்க வந்தாலும் அவர்கள் குறைகளை மிகுந்த அன்போடு கேட்டு அந்த குறைகளை எல்லாம் நீக்கி அவர்கள் நல்வாழ்வு வாழ மிகப்பெரிய வழிகாட்டியாய் இருந்து கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட சமுதாய தொண்டுகளை செய்வதில்தான் அவருக்கு நாட்டம் அதிகம். அதேபோல் அவர் விவசாயத்தை மிகவும் மதித்தவர். அதாவது சாமி இந்த செவக்காட்டில் பாடுபட்டாதான் சாமி நம்ம வாழ்க்கை காட்டில் முன்னேற முடியும்பார். அதாவது இந்த மண்ணில் பாடுபட்டால் தான் வாழ்க்கைங்கிற பாதையில் நம்ம முன்னேற முடியும்பார். அந்த போல அவர் அந்த மோகன் தோட்டத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமும் கரும்பு விளையும் பூமி, சோளம் விளையும் பூமி, நல்ல விளைச்சல் பூமி, அதனால தான் அதை தேர்ந்தெடுத்தார். இப்போ சுவாமிகள் சமாதியான டயத்தில் மோகன் மனமுவந்து சாமிக்காக அந்த ட்ரஸ்டுக்காக ஏராளமான இடங்களை எழுதி வைத்தார். இதற்கு ஒரு மனம் வேண்டும், இதற்கும் ஒரு நெஞ்சம் வேண்டும். அந்த அருமையான திருப்பணியை மோகன் செய்த காரணத்தால் தான் இன்று மூட்டை சுவாமிகள் திருச்சமாதிக்கு நாம் அனைவராலும் நன்றாக வந்து தங்கி வசதியாக இருந்து சுவாமிகளை தரிசித்து அன்னதானம் செய்து சுவாமிகளை தியானம் செய்து பக்தியுடன் தியானித்து நாம் நிம்மதியாக வீடுகளுக்கு செல்ல முடிகிறது. அப்படிப்பட்ட மோகன் அவர்களின் திருப்பணியை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இதேபோல் சுவாமிகள் அவர்கள் பேரில் ஆரம்பிக்கக்கூடிய சமாஜங்கள் ஒவ்வொன்றும் அன்னதான திருப்பணியை செய்ய வேண்டும். வருபவர்களை அன்புடன் உபசரிக்க வேண்டும். மருத்துவ உதவிகள் செய்ய வேண்டும். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்கக்கூடாது. இதையெல்லாம் சாமிகள் அவருடைய ஒரு குறிக்கோளாக நாம் கொண்டு செய்ய வேண்டும் என்பதனை இங்கு வலியுறுத்தி, அந்த வலியுறுத்தலின்படி நாம் நடந்து கொண்டால் சுவாமிகள் அவர்களின் திருப்பெயர் உள்ள சமாஜங்கள் அசுர வளர்ச்சி அடையும் என்பதை சுவாமிகளே சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்டி ஒரு நிகழ்வொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது சுவாமிகள் அவர்களை பார்த்து ஒரு நாள் 2000 ஆண்டு ஒரு நாள், அதாவது இந்த கோம்பைப்பட்டி ஜக்கம்மா கோவில் அருகே இது நடந்தது. ஒரு நாள் ஒரு நாலைந்து அன்பர்கள், அவர்கள் அநேகமாக காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவர்கள். நாங்கள் அப்பொழுது அங்குதான் இருந்தோம். சுவாமிகளை பற்றி கேட்டார்கள். சுவாமிகளிடம் சுவாமிகளை பற்றியே கேட்டார்கள். சுவாமிகள் அவர்களே, உங்களைப் போல் நிறைய பேர் இந்த பழனியிலே இருக்கிறார்கள். சாக்கடை சித்தர் என்றும், பழனிக்கு அருகாமையில் கசவனம்பட்டி சாமி என்றும், இன்னும் எத்தனையோ சூரியகுமார் என்றும் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு சித்தர்களாக நீங்கள் வந்து இங்கு செய்யக்கூடிய தொண்டையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதன் பாதையில் தான் நடக்கிறார்களா, இல்லை நீங்கள் செய்யும் பணி விழலுக்கு இறைத்த நீராக போகின்றதா என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் உள்ளோம் என்று சொன்னார்கள். சுவாமிகள் சிரித்துக்கொண்டே, அப்பா நல்ல கேள்வி கேட்டப்பா, அருமையான கேள்விப்பா. அதாவது உன் சுயநலத்துக்காண்டி எந்த கேள்வியும் கேட்கலாம் பாரு, நீ காசு வேணும் பணம் வேணும் அப்படிலாம் கேட்கல. இத்தனை குருமார்கள் வர்றாங்க போறாங்க, எல்லாருமே இந்த திருப்பணியை செய்கிறாங்க, இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு திருந்துறாங்களா இல்லையா அப்படின்னு தான் நீ கேட்க வர்ற. அதுபடி நடக்கிறாங்களா இல்லையா, அந்த கொள்கையை ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, சித்தாந்தத்து வழி வர்றாங்களா இல்லையா? நல்ல கேள்விப்பா. இப்போ நான் நல்லா பதில சொல்கிறேன். அதாவது இத்தனை பேர் வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக இப்படி கேட்டிருக்கேன். சாமி, இது பிரயோஜனம் தான் சாமி. இப்போ ஒரு ஊரில் ஒரு சாமியார் ஒருத்தர் ஒரு கிராமத்தில் புதிதாக வந்தார் சாமி. அவரை பார்த்து அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் கும்பிட்டு அவர் தங்குறதுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்து, சாமி நீங்கள் இருந்து உங்கள் சேவையை தொடருங்க, எங்களுடைய சந்தேகங்களை தீருங்கன்னு சொன்னாங்க. அப்பா ஒருத்தர் இள வயது வாலிபன் ஒருத்தர் வந்து சாமிகிட்ட, சாமி எத்தனையோ குருமார்கள் இங்கே வர்றாங்க போகிறாங்க, மக்களுக்கான சேவைகளை செய்கிறாங்க, ஆனால் இப்படி திரும்ப திரும்ப மாறி மாறி வர்றீங்களே, இதனால என்ன பிரயோஜனம் சாமி? திரும்ப திரும்ப மக்கள் தவறுதானே செய்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து போகிறதுனால அந்த மக்களுக்கு என்ன பிரயோஜனம் நடக்குது சாமி? அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவர் அந்த சாமியாரை கேட்டிருக்காரு. அந்த கிராமத்துக்கு வந்த சாமியாரா அந்த கிராமத்துக்கார் அந்த இளைஞர். அப்பா சாமி சொல்லியிருக்காரு, இதுக்கான பதிலை நான் ஒரு 4-5 நாளில் சொல்கிறேன்ப்பா. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு குதிரை ஒன்று தர்றேன். அந்த குதிரையை ஒரு 4-5 நாள் பாதுகாப்பாக பார்த்துக்க, அது நல்லா குளிப்பாட்டி அதுக்கு இரவு மட்டும் ஒரு வேளை சாப்பாடு வச்சு கொள்ளு வச்சு நல்லா பார்த்துக்கணும்ப்பா. 4வது நாள் நான் உங்கள்கிட்ட திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சாமி சொன்னார். அந்த இளைஞரும் அந்த குதிரையை வாங்கிக்கிட்டார். அது தினமும் அதற்கு தேவையான உணவுகளை கொல்லை வைத்து அதனை குளிப்பாட்டி அது போட்ட சாணத்தை எல்லாம் சுத்தம் செய்து அந்த இடத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு குதிரையை பராமரித்தார். மறுநாள் இரண்டாம் நாளும் அதே போல் செய்தார். மூன்றாம் நாளும் அதே போல். நான்காவது நாள் செய்து கொண்டிருக்கும் போது சுவாமிகள் அவர்கள் வந்தார்கள். எப்பா, இந்த குதிரையை வச்சு இப்போ பராமரிச்சுக்கிட்டு இருக்கலாம், கொடுத்த குதிரையை வச்சு இதனால என்ன பிரயோஜனம் நினைக்கிற? நீ இந்த இடத்த திரும்ப திரும்ப சுத்தம் பண்ற, குதிரை திரும்ப திரும்ப அது மோண்டு வைக்குது, அதை திரும்ப அள்ளி சுத்தம் பண்ணி அதை குளிப்பாட்டி அதுக்கு நைட்டு உணவு வைக்கிற, திரும்பவும் மோண்டு வைக்குது. அப்போ எத்தனை தடவை இடத்த சுத்தம் பண்ணாலும் மோண்டு மோண்டு தான் வைக்குது. அப்போ இந்த இடத்த சுத்தம் பண்ணாமே விட்டுடலாமே, நீ எதுக்குப்பா சுத்தம்? அது எப்படி சாமி, அது மரியாதையாக இருக்காது இல்லை சாமி. குதிரைக்கும் நோய் வந்துடும், சுற்றி உள்ளவங்களுக்கும் நோய் வரும். இடத்த சுத்தமாக வச்சுருந்தா தான் சாமி நல்லது. இப்போ நம்ம எப்படி பசிச்சா சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு கழிவை வெளியேற்றுறோமோ, குதிரையும் ஒரு உயிர் தானே சாமி. அதனால தான் இடத்த சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். ஓஹோ, அப்போ நீ எத்தனை முறை சுத்தம் செய்தாலும் குதிரை செய்வதைத்தான் செய்கிறது. அப்போ இந்த செய்கையை நாம் நிறுத்த வேண்டும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு வினா ஒன்று உனக்கு எலும்புதா இல்லையான்னு கேட்டார். அதுக்கு அந்த இளைஞனா, ஆமாம் சாமி, அதுக்கு என்ன பண்ணுறது சாமி? சாமி, நம்ம இது இந்த குதிரையை அவுத்து விட்டோம்னு வச்சுக்க, அதாவது நல்லா சுத்தம் பண்ணி குளிப்பாட்டி அதுக்கு உணவு வச்சு நல்ல விதமாக அதனை அவுத்து விட்டோம்னா, அதாவது நல்ல போதனைகளை பண்ணி நல்ல செயலெல்லாம் சொல்லி அதை அவுத்து விட்டோம்னா அது போகிற இடத்துல அந்த நல்ல செயலை செய்யும். அப்போ இந்த இடம் அசுத்தமாகாது. அடுத்து வேற ஒரு குதிரை வரும், அதனை இதே மாதிரி சுத்தம் பண்ணி அவுத்து விட்டு அந்த சமுதாயத்தை அப்படி தாப்பா நாங்கள் திருத்த வர்றோம். சமுதாயத்தில் அழுக்கு படிச்சுக்கிட்டே தான் இருக்கும், அதுக்காண்டி நம்ம அசரக்கூடாது. திரும்ப திரும்ப என்ன போல பல சாமியார்கள் வந்து சமுதாய அழுக்குகளை நீக்கி சமுதாயத்தை எப்படி நீ குதிரைய இடத்த சுத்தம் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உணவு வச்சியோ அதுபோல் சமுதாயத்தை புறையோடாமல் பாதுகாப்பதுதான் இந்த சித்தர்களுடைய வேலைன்னு அந்த சாமியார் அந்த இளைஞன்ட்ட சொல்லி அந்த இளைஞனும் புரிஞ்சுக்கிட்டதா சாமி அந்த கதையை இடும்பன் மலையில் ஜக்கம்மா கோயிலுக்கு சொன்னவர் இடும்பன் மலை வரையும் அந்த நபர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு நாங்களும் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கோம். இடும்பன் மலை வரையும் வந்துட்டார். அப்போ வந்தவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதனால தான்ப்பா எங்களை போல சாமியார்கள் நிறைய பேர் வந்து நாங்கள் இந்த சமுதாய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சமுதாயத்துக்கு பணி செய்கிறது, ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது, பசிச்சவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, கர்மாக்களை போக்குறது, இதுதான்ப்பா எங்களுடைய முக்கிய பணி. வேற பணி ஒன்றும் எங்களுக்கு கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்க அந்த காஞ்சிபுரம் நண்பர்களும் மிகவும் சந்தோஷப்பட்டு நல்ல கதை மூலமாக எங்கள் அறிவில் படுற மாதிரி, எங்கள் புத்தியில் படுற மாதிரி, எங்கள் மனசில் படுற மாதிரி சொன்னீங்க சாமி, நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம்னு சொல்லி சாமியை வணங்கி விடைபெற்று கொண்டார்கள். அவ்வாறு அன்னதானத்தின் இன்றியமையாமையை சுவாமி அவர்கள் மிக சரியாக சொல்லி அன்னதானம் செய்வதே நமது கடமை என்பதனையும் வலியுறுத்தி அன்னதானத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது, அதனை செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் என்பதனையும் சொல்லி நமக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டியாய் நமது குருநாதர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இங்கிருந்து இதிலிருந்து இப்பொழுது விடைபெறுகிறேன். மீண்டும் 9வது பாட்டில் தங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.